நான் இங்கதான் இருக்கேன்.
உள்ளே ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கேன்பா.
அப்படியா? மன்னிச்சுக்கோங்க.
தலைவரே, எங்க சவாரி?
அண்ணா நகருப்பா.
ஏன்பா டிரைவர், வண்டி எப்பப்பா ஸ்டார்ட் ஆகும்? இது என்ன டாக்ஸியா இல்ல கட்டே வண்டியாயா இது?
யோ, கண்ணை தொடச்சிட்டு பாருயா. இத போய் கட்ட வேண்டியதுன்னு சொன்னா வீட்டுக்கு போய் பொண்டாட்டிய சின்னாத்தான் கூப்பிடுவ போது இருக்க.
பின்ன என்னய்யா 15 நிமிஷமா ஸ்டார்ட் ஆகல?
என்ன லட்சுமி மானத்தை வாங்குற? சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிடு. நிஜமாவா? வணக்கம் சார். வணக்கம். என்னன்னா பையில ஏதாவது அப்படி இப்படி இருக்கா?
அப்படி இப்படின்னா
அப்படி இப்படி என்ன கஞ்சா அப்படின்னு கடத்தல் தங்கம் இதெல்லாம்.
என்னையா வம்பு பண்ற? எங்களை பார்த்தா கடத்தல்காரங்க மாதிரி தெரியுதா உனக்கு?
கோச்சுக்காத சார், என் லட்சுமியை போய் சொல்லாது.
வண்டி பேசுமா?
என் வண்டி பேசும். மரியாதையா பைக்குள்ள என்ன இருக்கு சொல்லு.
சீனி சீனி இருக்கு, சீனி இருக்கு.
சீனி சீனி இருந்தா திருப்பி கொடுத்துடுற, இல்லைன்னா நான் உனக்கு இனிப்பு தர்றேன். குடையா கொடையா. கஞ்சா. இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா? உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு. என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவா. இறங்கியா கேட, இறங்கையா, இறங்கியா கேட. திருட்டு பசங்களா. நம்ம லட்சுமி லட்சுமி தான் சொல்லி ஒரு ஆளு என் வண்டிக்குள்ள ஏற முடியாது. நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை, நமக்கு தான் கொஞ்சம் கம்மி.
வாயே வாயே, கேலா கேலா, பனானா பனானா.
வா கபாலு.
அதான் நான் பார்த்தேன். என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு. ஒன்னு உனக்கு, இன்னொன்னு யாருன்னு கேள நைனா, என் பொண்டாட்டிப்பா.
யாருப்பா?
அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவா.
ஆமா, நீ இப்படி அடிச்சு போயிருக்க, மூஞ்சியெல்லாம் தொங்கி போய் கிடக்கு.
மூஞ்சி மட்டுமா தொங்கி போய்க்குது, வாழ்க்கையே தொங்கி போய்க்குது நைனா. வத வதன்னு ஒரு டஜன் புள்ளிங்க, பத்தா குறைக்கு தங்கச்சி வேற. இதுங்களை காப்பாத்துறதுக்கு இந்த பய வண்டியை தள்ளின்னு நாய் மாதிரி அலைய வேண்டியதாகுது.
ஏயா, கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்களே ரெண்டுக்கு மேல வேண்டாம், அது உனக்கு புரியல?
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது.
என்ன கஷ்டம்?
பகல் பூரா சுத்திட்டு ராத்திரி வந்து குடிசில படுக்கலான்னு பட்டாக்கா தூக்கத்துல பெரலும் போது அவன் மேல கை பட்டுச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சா மாதிரி ஆயிடுது. அந்த வருஷமே ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒட்டிக்குது கூட. சிரி நைனா சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற, என் நிலைமைய பார்த்து ஊரே சிரிக்குது.
யார் பாரு பிளாட்பாரத்தை கடை வச்சிருக்குது. திரும்பி வரும்போது கடை இருக்க கூடாது, தொலைச்சு போடுவேன்.
நான் சொல்லி என்ன கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம நிலைமை எங்க தெரிய.
அங்கே யாரு நடவண்டியா?
சரி கேட்டுக்கிறேன்.
யாருப்பா?
வா சார்.
பழவண்டி வண்டி எடு.
சார் பழம் எடுத்துமா சார் வீட்டுக்கு?
அப்படியா?
எடுத்துமா சார்.
சரி சரி
அம்மா கிட்ட சொல்லு சார், கபாலி பழம் கொடுத்தான்னு.
சொல்றேன்.
வாழை வாழை.
எப்படி நடு ரோடு நடந்து போகுது பாரு. இவ அப்பம் கட்டின ரோடு மாதிரி. இத பாரு அம்மா அனுராதா சில்கு தாயே, கொஞ்சம் திரும்பி வந்து பாரு, எவ்வளவு தூரம் பின்னாலே வருது. இத பாரு, இப்போ இடிச்சேன்னா ஃபுட்பால் மாதிரி எகிரி போயிடுவேன். ஓ, இந்த ரோடு என்ன கவர்மெண்ட் ஒண்ணு மட்டும் தான் கட்டி வச்சிருக்காரா? வேற யாருமே நடக்கவே கூடாதா? கொஞ்சம் ஓரமா போனா என்ன காது கேட்காதா? பைத்தியக்காரியா? இல்ல பூ புள்ள தச்சு.
ஆமா,
என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை நான் பின்னால இருந்தே பார்த்தேன்னா முன்னால இருந்த விஷயம் தெரியல. நீங்க எங்க போன சொல்லுங்க, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஹென்ஸ்மேன் ரோடு போகணும்.
வாங்க வாங்க.
வேண்டாங்க, என்கிட்ட பணம் இல்ல.
எது
என்கிட்ட பணம் இல்ல.
படம் இல்லையா? பரவாயில்ல, போய் கேட்டேனா. வாங்க வாங்க வாங்க, மெதுவாங்க மெதுவாங்க. ஐயோ, நீங்க எப்படி நடந்தா எனக்கே வயிறு கலக்குதுங்க. மெதுவா மெதுவா, மன்னிச்சிடுங்க. இந்த புள்ளத்தாச்சியம் தெரியாம தபலா வாசிக்கிற மாதிரி எதோ பேசிட்டேன். ஷாபகி போய் கொடுத்துடாதீங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க. மெதுவா மெதுவா மெதுவா, வீணா வாசிக்கிற மாதிரி. அம்மா அப்பா சௌகரியமா உட்காருங்க. என்ச்மேன் ரோட் ஸ்டார்ட் ஆயிடு. லட்சுமி சோதிக்காத, ஸ்டார்ட் ஆயிடு. என்ன சொல்ற? சீச்சி இருக்காது. இத பாரு, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிடக்கூடாது. கண்ட கண்ட நேரத்துல விளையாடாத லட்சுமி. என் கண்ணில என் ராணி இல்ல. ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட் ஆயிடுமா? வேணும் டயர் தொட்டு கும்பிடுற. ஸ்டார்ட் ஆயிடுமா? Start start start. ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன். விளையாடுற. என்னமா உன் புருஷன் எங்க வேலை செய்யறாரு?
Police inspector.
என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடுறேன். ஆமா, இப்ப எத்தனாவது மாசம்?
9வது மாசங்க.
கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு?
6 மாசம் ஆச்சு.
இதெல்லாம் நமக்கு தேவைதானா? ஒம்புதானே லக்ஷ்மி? நீ மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட். லக்ஷ்மி, ஏமா இறங்கிட்டீங்க?
நடந்து போயிருந்தா இந்நேரம் போய் சேர்ந்திருப்பேன். நீயும் உன் வண்டியும்.
பரவாயில்ல, குழந்தை பிறந்த சொல்லி அனுப்புங்க. முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, முதல்ல இந்த டப்பா வண்டியை சரி பண்ணு.
வேணுங்க, உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்ல, எனக்கு வேணும். பாத்தியா லட்சுமி, உனக்கு கிடைக்கிற பட்டம் இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? வர்ற வர்ற நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி. ஏதோ கள்ளக்கடத்தக்காரன் வந்தாங்க, நீ ஸ்டார்ட் ஆகல, நான் தான் ஒத்துக்கிறேன். ஏதோ பாவம் புள்ளத்தாச்சு, 9 மாசம், இன்னைக்கோ நாளைக்கோ அவ வந்து உட்காந்துருக்கா, நீ ஸ்டார்ட் ஆகலன்னா எப்படியா? இரு இரு, இன்னைக்கு உனக்கு 2 லிட்டர் பெட்ரோல் கம்மியா ஊத்து, அப்பதான் புத்தி வரும். அப்பா இப்போ வந்து இப்படி இருக்குமே, இப்படி இவ்வளவு பெருசு, சும்மா அப்படி. அது இங்க அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆனா உடனே ஆகுவேன்.
ஓஹோ, உடனே ஆகாதுப்பா, கொஞ்சம் டைம் பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும், பிடிச்சுக்கிட்டோம் பிடிச்சுக்கிட்டோம். இப்படி இப்படி அதான் அதான்.
புள்ளத்தாச்சு
ஐயோ, இவ்வளவு வயசாகி இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம்.
மறந்தே போச்சுப்பா. இது ஒரு தப்பா? இதெல்லாம் ஏன் எங்கிட்ட கேட்டுக்கிட்டு?
சொல்றேன் வாங்க.
அப்பா, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் அப்படி ஆகுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
3-4 வருஷம் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது ஆகும்.
ஒரு வருஷமா?
நீ யார் இதெல்லாம் மாத்துறதுக்கு? இதையே இப்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டு?
10 நாளுக்கு முன்னால ஒரு பொண்ணை பார்த்தேன். வயிறு சும்மா இவ்வளவு தூரத்துக்கு பெலூன் மாதிரி பெருசா இருந்துச்சு. அதே பொண்ணு நேத்து பார்த்தேன். சேப்பாக கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி ஒரே லெவலா இருக்கு. எப்படி
டெலிவரி ஆயிருந்திருக்கும்,
அப்படி அப்படி அப்படின்னா
குழந்தை பிறந்திருக்கும்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதே பொண்ணு எனக்கு காலையில பார்த்தேன். மறுபடியும் வயிறு இவ்வளவு தூரத்துக்கு பெருசா பெலூன் மாதிரி இருக்கு. அது எப்படி?
மிரட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்கு தெரியுமா? நீ ஒருவேளை அவங்க அக்காவை பார்த்திருப்ப.
அல்லாமல் சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணை தான் பார்த்தேன்.
ஐயோ, நீ சொல்றபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா. அப்படியே நடந்திருந்தாலும் உலகத்துல ஒரு பிரளயமே வந்த மாதிரி.
என் கண்ணாலே பார்த்தேங்கிற.
ஒண்ணு பண்ணு, நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வா. 10 நாளைக்குள்ள 2 தடவை வயிறு வீங்கி 2 புள்ளைய பெத்த பொண்ணுன்னு சொல்லி எக்ஸிபிஷன் நடத்தி பணத்தை வசூல் பண்ணுவோம். இது ஏன் கதவை சாத்தி கேட்டான்?
என்னடா இது ரொம்ப போச்சு, நம்ம பேச்சு யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே.